நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா வச்ச செக்குனால இப்போ சம்பந்தமே இல்லாம சிக்கல்ல சிக்கியிருக்கு, கடும் சிக்கல்ல இந்தியா வந்து இருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல டாலர் தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்ஸ் நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒண்ணு இந்தியா கொடுத்திருக்காங்க. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா ராணுவம் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இப்போ அடுத்த ஒரு மிகப்பெரிய பிராந்திய போர் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எங்க என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா China பத்த வச்ச நெருப்பு இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல மூணு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய நண்பர்கள் பலரும் வந்து நம்முடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடியாக நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களை வந்து சேரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஈரானுடைய நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு பிராந்தியத்துல பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையில தான் ஈரானுடைய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய அளவுல செக் வைக்கும் வகையில அமெரிக்கா வந்து மிக முக்கிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்கு. அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கையினாலதான் இப்ப இந்தியாவை சேர்ந்த இரண்டு நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. மத்திய கிழக்குல தொடர்ந்து பதற்றம் தான் நீடிச்சிட்டு வருது. அங்கே ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நடந்தாலும் இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் இஸ்ரேல் வந்து அவ்வப்போது தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு தான் இருக்கு. மறுபக்கம் ஈரான் கூடயும் மோதல் போக்க தான் இஸ்ரேல் வந்து கொண்டிருக்கு. இந்த சூழல்ல தான் ஈரானுடைய பொருளாதாரத்துக்கு செக் வைக்கும் நடவடிக்கையில அமெரிக்கா வந்து களமிறங்கியிருக்காங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே பார்த்தோம்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருந்தது அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. இரண்டு தரப்புக்கும் இடையே மோதல் போக்கு தான் நிலவிட்டும் வருது. இதனால ஈரான் மேல ஏற்கனவே வந்து அமெரிக்கா வந்து ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை வந்து விதிச்சிருக்கு. இந்த தடைகள் வந்து ஈரானுடைய பொருளாதாரத்தை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில தான் இப்போது மற்றொரு சிக்கலை ஈரானுக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கு அமெரிக்கா. அதாவது என்னதான் வந்து ஈரான் வந்து கச்சா எண்ணெய் வளம் கொண்ட மிகப்பெரிய நாடாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய பொருளாதார தடையினால கச்சா எண்ணெயை வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியறதில்லை. சில நிறுவனங்கள் மூலமாகவே கச்சா எண்ணெய் வந்து வெளிநாடுகளுக்கு விற்றுட்டு வருது ஈரான். இந்த சூழல்ல தான் இப்போது ஈரான் மேல அமெரிக்கா கூடுதலாக சில பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு. ஈரானுடைய கச்சா எண்ணெயை வந்து மற்ற நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முப்பத்தஞ்சு நிறுவனங்கள் மேல இந்த பொருளாதார தடைகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இரண்டு இந்திய நிறுவனங்களும் இந்த பட்டியலில் வந்து இடம்பெற்றிருக்காங்க. ஈரானுடைய பொருளாதாரம் ஏற்கனவே மிகவும் பலவீனமாக இருக்கும் நிலையில அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கையினால ஈரான் திவாலாகும் சூழல் கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமெரிக்காவுடைய ட்ரெஸரி துறை வந்து இந்த முப்பத்தஞ்சு நிறுவனங்கள் மற்றும் கப்பல்கள் மேல பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய இந்த தடை பட்டியலில் இந்திய நிறுவனங்களான விஷன் ஷிப் மேனேஜ்மெண்ட் மற்றும் டைட் ஷிப் ஷிப்பிங் நிறுவனங்கள் இடம் பிடிச்சிருக்கு. இந்த இரண்டு நிறுவனங்களுமே ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கி மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. கடந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி இஸ்ரேல் மேல ஈரான் வந்து தாக்குதல் நடத்திய நிலையில அதற்கு பதிலடியாக தான் அமெரிக்கா வந்து ஈரானுடைய பெட்ரோலிய துறைகள் மீது இந்த புதிய தடைகளை விதிச்சிச்சு. மேலும் ஈரான் தனது அணு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக சொல்லப்படும் நிலையில தான் அதை தடுக்கும் வகையிலையும் இந்த நடவடிக்கையை வந்து அமெரிக்கா வந்து எடுத்திருக்காங்க.
அமெரிக்கா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இது போன்ற கச்சா எண்ணெய் விற்பனையிலிருந்து வரும் வருமானத்தை கொண்டுதான் ஈரான் வந்து தன்னுடைய அணுசக்தி திட்டங்களுக்கு வந்து நிதியளிச்சுட்டு வர்றாங்க. மேலும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை உருவாக்கவும் லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா உள்ளிட்ட அமைப்புகளுக்கும் ஈரான் வந்து நிதியளிக்கிறாங்க. இந்த நிதியை பயன்படுத்தி தான் ஹிஸ்புல்லா வந்து அடுத்த கட்டத்துக்கு போறாங்க, தாக்குதலை நடத்துறாங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிறாங்க. இதன் காரணமாக தான் ஈரானுடைய கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்கா வந்து டார்கெட் பண்ணியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்காவுடைய ட்ரெஸரி துறை துணை செயலாளர் பிராட்லி டி ஸ்மித் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈரான் வந்து தன்னுடைய கச்சா எண்ணெய் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் வருமானத்தையே தன்னுடைய அணுசக்தி திட்டம், பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு வந்து ஆதரவு அளிப்பது ஆகியவற்றுக்கு பயன்படுத்துது. அதை தடுக்கும் நோக்கத்துல தான் இப்போது சில நிறுவனங்கள் மற்றும் கப்பல்களுக்கு வந்து நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கையினால ஈரானுக்கு வந்து கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த நிலையில தான் இந்த முப்பத்தஞ்சு நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ள நிலையில இதுல சம்பந்தமே இல்லாம சிக்கல்ல சிக்கியிருக்காங்க இந்தியா. இந்த தடையினால இந்திய நிறுவனங்கள் இரண்டு நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா இப்படி இந்தியாவை பாதிக்கும் வகையிலையும் நடவடிக்கைகளை எடுத்தாலும் இந்தியா வந்து டாலர் தான் முக்கியம் அப்படின்னு பிரிக்ஸ் நாடுகளுக்கு ஒரு கடும் அதிர்ச்சியை வந்து கொடுத்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக தான் ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவோ நம்முடைய அடிமடியிலே கை வைக்கிறது தான் வேலையா இருக்கு. இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உலக அளவுல அமெரிக்க டாலருடைய ஆதிக்கம் வந்து அளவுக்கு அதிகமாக தான் இருக்கு. இதுக்கு கடிவாளம் போட தான் பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து புதிய ரூபாயை உருவாக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா இந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக இந்தியன் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. டாலருடைய ஆதிக்கம் குறித்து நம்ம சொல்லவே தேவையில்லை. உலகெங்கிலும் இருக்கும் மத்திய வங்கிகள் தங்களுடைய அந்நிய செலாவணி இருப்புகளுடைய ஒரு பகுதியாக அமெரிக்க ரூபாயான டாலரை தான் வச்சிருக்காங்க. இது உலகளாவிய கையிருப்புல சுமார் அறுபது சதவீதமாக இருக்கு. அதனாலதான் டாலர் வந்து உலக பொருளாதாரத்துல முக்கிய அம்சமாக இருக்கு. இன்னும் நாம இதை வந்து சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, தங்கம், கச்சா எண்ணெய் எப்படி அனைத்து நாடுகளுக்கும் பொதுவாக நிலையான பொருளாக இருக்கிறதோ அதே போலதான் இப்ப டாலர் வந்து உலகெங்கிலும் இருக்கு. அதே போல சர்வதேச அளவுல நம்ம ஏதாச்சும் பொருட்களை வாங்கணும் அப்படின்னா அதுக்காக டாலரை பெரும்பாலும் பயன்படுத்துறோம். கடன் கூட டாலர்ல தான் வாங்குறோம். உலக வங்கி, I M F உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளிடமிருந்து வாங்கும் எல்லா கடன்களுமே டாலர்ல தான் கொடுக்கப்படுது. அதனால உலக நாடுகள் சில அமெரிக்கா கூட தொடர்புல இல்லை அப்படின்னாலுமே கூட பொருளாதார ரீதியாக அமெரிக்காவை சார்ந்துதான் இருக்காங்க. ஆனா அமெரிக்க டாலர் தற்போது ஆதிக்கம் செலுத்தும் இடத்துல தான் இருக்கு. மற்ற மூன்றாம் நாடுகளுடைய ரூபாயை டாலர் வந்து பலவீனமாக்குது. அதனாலதான் இதுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளுடைய கூட்டமைப்பு புதிய நாணயத்தை அல்லது ரூபாயை வந்து உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சிகளை மேற்கொண்டிருந்திருக்காங்க. சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் கூட இதற்கான மாதிரி கூட வெளியாகி இருந்தது. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் டாலருடைய ஆதிக்கத்துக்கு நிச்சயம் கடிவாளம் போட முடியும். ஏன் அப்படின்னா உலக வர்த்தகத்துல பிரிக்ஸ் நாடுகளுடைய பங்களிப்பு முப்பது சதவீதம் வரைக்கும் இருக்கு. பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் தங்களுக்குள்ள வர்த்தகம் செய்யும் போது புதிய ரூபாயை வந்து பயன்படுத்துவாங்க. இதன் மூலமாக டாலருக்கு வந்து நெருக்கடி ஏற்படும். இன்னும் சில நாடுகள் பிரிக்ஸ்ல இணையவும் இருக்காங்க. அதனால எப்படி பார்த்தாலும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு லாபம் தான். தற்போது ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்த விலையில இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வர்றாங்க. அதுவும் இந்தியாவுடைய சொந்த நாணய ரூபாயில வந்து வாங்கிட்டு வர்றாங்க.
இது இந்தியாவுக்கு லாபகரமான விஷயம். இப்படி எல்லா நாடுகளுக்கும் பொதுவான பணம் அப்படின்னு ஒன்று இருந்தாதான் நிச்சயம் அமெரிக்கா வந்து ஜர்க்காகும். ஆனா இந்த முயற்சிக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக இந்தியன் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது டாலருக்கு மாற்றாக நாங்கள் எந்த நாணயத்தையும் சர்வதேச வர்த்தகத்துக்கு வந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த திட்டமுமே எங்க கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்து பிரிக்ஸ் நாடுகளிடையே இப்போ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது டாலரை தவிர்த்து விட்டு வேற எந்த ஒரு நாணயத்தையும் நாங்கள் வந்து சர்வதேச வர்த்தகத்துக்கு வந்து பயன்படுத்தவே மாட்டோம், அதுக்கான திட்டமே எங்க கையில இல்லை அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக இவர் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுடைய இந்த அறிவிப்பு இப்போ பிரிக்ஸ் நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சிரியாவில் இப்போது திடீரென உள்நாட்டு போர் வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கும் ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஹயாத் தஹ்ரீர் அல் ஹசாம் அப்படிங்கிற அமைப்பினர் வந்து திடீரென அந்த நாட்டு ராணுவம் மேல தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த சில நாட்கள்ல அந்த தாக்குதல் வந்து தீவிரமடைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் இப்போது தாரா அப்படிங்கிற நகரம் கிளர்ச்சியாளர்களுடைய வசம் வந்து போயிருக்கு. கடந்த சில நாட்கள்ல கிளர்ச்சியாளர்கள் வசம் செல்லும் நான்காவது நகரம் இதுவாகும் அப்படின்னு சொல்றாங்க. மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றான சிரியாவுல எப்போதுமே உள்நாட்டு போர் இருந்துட்டு தான் இருக்கும். அங்கே பஷர் அல் அசாத் அப்படிங்கிறவர் தான் கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக அதிபராக இருக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சிரியாவுல தாக்குதலை தொடங்கிய ஹயாத் தக்ரீத் அல் அஹாம் அப்படிங்கிற அமைப்பினர் தொடர்ந்து முன்னேறிட்டு வர்றாங்க. அங்கே அதிபர் பஷர் அல் அசாத்துக்கு எதிராக ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த குழுவினர் வந்து திடீரென தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க நடத்திய தாக்குதல்ல சிரியாவுடைய தெற்கு நகரமான தாராவை கைப்பற்றியிருக்காங்க. சிரியாவில் இப்போது திடீரென வெடித்துள்ள இந்த மோதல் அதிபர் பஷர் அல் அசாத் ஆட்சிக்கு அச்சுறுத்தலாக மாறியிருக்கு. அதிபர் அசாத்துக்கு எதிராக பல முறை வன்முறை வெடித்த போது அவருக்கு ஆதரவாக ரஷ்யா, ஈரான் மற்றும் லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா படைகள் வந்து இறங்குவாங்க. இதன் காரணமாகவே அவர் தன்னுடைய ஆட்சியை வந்து தக்க வைக்க முடிஞ்சிச்சு. ஆனா இப்போது யுக்ரைன் போர்ல ரஷ்யாவும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலால ஈரான், ஹிஸ்புல்லா பலவீனமாக இருக்காங்க. இதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அசாத் ஆட்சியை வந்து அகற்றிவிட வேண்டும் அப்படின்னு திட்டம் போட்டு ஹெச்டிஎஸ் படையினர் வந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ஸ்மார்ட் போன், எலக்ட்ரிக் வாகனங்கள், ரேடார் அமைப்புகள் மற்றும் சிடி ஸ்கேனர்கள் உள்ளிட்ட பல்வேறு உயர் தொழில்நுட்ப தயாரிப்புகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய மூலப்பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா வந்து தடை விதிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு ஏற்கனவே அமெரிக்கா சீனா மத்தியிலான வர்த்தக போர் வந்து மிகப்பெரிய அளவுல கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உலகின் இரண்டு மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக பதற்றம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. சீனாவுடைய சமீபத்திய ஏற்றுமதி தடைக்கு முக்கிய காரணம் அமெரிக்க அரசு வந்து கம்ப்யூட்டர் சிப்புகளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் உபகரணங்களை தயாரிக்கும் டஜன் கணக்கான சீன நிறுவனங்களை ஏற்றுமதி கட்டுப்பாடுகளின் பட்டியலில் வந்து சேர்த்தாங்க. இதனால சீனாவுடைய செமிகண்டக்டர் துறை முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. இதை செய்தது ஜோ பைடன் அரசு தான். ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து சீனா மேல முப்பத்தஞ்சு சதவீத வரியை வந்து நான் விதிப்பேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இப்போது இருபது சீன நிறுவனங்களை தடைப்பட்டியல சேர்த்திருக்கிறது பெரும் வர்த்தக போருக்கு வந்து வழிவகுத்திருக்கு. இந்த நிலையில தான் சீனா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, மூன்று முக்கிய அரிதான தாதுக்களான கேலியம், ஜெர்மானியம் மற்றும் ஆண்டிமணி ஆகிய உலோக தாதுவுடைய ஏற்றுமதியை தடை செஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த தடை உத்தரவுனால அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது யூஎஸ்ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சமீபத்தில் ஒரு ஆய்வு ஒன்று நடத்தியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கேலியம் மற்றும் ஜெர்மானியம் ஆகியவற்றுடைய ஏற்றுமதியில் ஏற்படும் தடைகள் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு மொத்த செலவு மூணு பில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க. அதே போல China வந்து உலக அளவுல பயன்படுத்தப்படும் பெரும்பாலான முக்கிய தாதுக்களுடைய முக்கிய உற்பத்தியாளராக இருக்கு. உதாரணமாக ஜப்பானும் அதன் கிட்டத்தட்ட அனைத்து கேலியம் தேவையை வந்து China விலிருந்து தான் இறக்குமதி செய்யறாங்க. ஆனா அதை ஸ்கிராப் உலோகத்தை மறுசுழற்சி செய்வதன் மூலமும் சிறிய அளவுல உற்பத்தி செய்யுது. இந்த நிலையில தான் அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கும் விதமாக மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு இழப்பீடை வந்து ஏற்படுத்தியிருக்கு China. இதனால இனி வரும் நாட்கள்ல அமெரிக்கா அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனேயே China வுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கும் ஏற்கனவே வர்த்தக போர் இருக்கு. இது வந்து மிகப்பெரிய அளவுல இனி வரும் காலங்கள்ல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.